Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் நல்லா சாஃப்டாக புஸ்ஸுன்னு ஒரு pulka, கூடவே அதற்கு ஒரு இணையான கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த கிரேவியோட இந்த pulka recipe அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும். இப்போ இதை நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal. நான் இன்றைக்கி கோதுமை மாவில் தான் செய்ய போகிறேன். அதற்கு இந்த கப்பால் 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது வந்து சராசரியாக மெஷர்மெண்ட் கப்பால் 3 கப் போல் இருக்கும். கூடவே இதற்கு தேவையான அளவுக்கு உப்பு, 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம் தாராளமாக. இப்போ இதை ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. அந்த எண்ணெய் வந்து எல்லா இடங்கள்லையுமே அந்த மாவில் வந்து படுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கணும். அப்போ தான் வந்து அந்த pulka வந்து நல்லா சாஃப்டாக வரும். கூடவே ஒரு சின்ன கிளாஸில் பால், காய்ச்சின பால் தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். காய்ச்சாத பாலாக இருந்தால் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. பால் வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 ml போல் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்குங்க. அடுத்ததாக தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு பிசைஞ்சிங்க. பிசைஞ்சிங்கன்னா மாவு இந்த அளவுக்கு உங்களுக்கு சாஃப்டாக வரணும். கையில் கொஞ்சமாக எண்ணெய் தொட்டுட்டு மாவு காஞ்சிடாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி மேலே ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு இதை இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். இது வந்து ஒரு 20 நிமிஷம் போல் அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக சூப்பராக நல்லா உப்பி வரும். இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு சூப்பரான கிரேவி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஈரம் இல்லாத ஒரு மிக்சி ஜாரில் 20 போல் முந்திரி பருப்பு சேர்த்துங்க. கூடவே 1 டீஸ்பூன் வெள்ளரி விதை. வெள்ளரி விதை கிடைக்கல அப்படின்னா நீங்கள் அதற்கு பதிலாக பூசணி விதை இருக்குல்ல, அதை கூட தாராளமாக பயன்படுத்திக்கலாம். கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்குங்க. இப்போ இதில் தண்ணியெலாம் எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி நல்ல நைஸான பவுடராக அரைச்சி எடுத்துக்கங்க. அடுத்ததான் இப்போ இதில் நல்ல பழுத்த தக்காளி பழம் 2 சேர்த்துட்டு தண்ணியெலாம் எதுவும் சேர்க்காதீங்க. நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கங்க. அடுத்ததாக நல்ல ஒரு அடிகனமான கடாய் எடுத்துக்கங்க. இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு 20 போல் முந்திரி பருப்பு. இப்போ இந்த முந்திரி பருப்பு நல்லா சிவந்து வரணும். இப்போ இந்த மாதிரி சிவந்து வந்த பிறகு வேற ஒரு பிளேட்டுக்கு அந்த எண்ணெயை மட்டும் நல்லா வடிகட்டிட்டு மாற்றிக்கலாம். இப்போ அதிலே எண்ணெய் இருக்கும். இப்போ இதில் நல்ல பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி எடுத்துருக்கேன் ஒன்று சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த வெங்காயம் நல்லா கொஞ்சம் அப்படி சிவந்து வர்ற அளவுக்கு நம்ம இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் சிவந்து வந்த பிறகு 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதியும் சேர்த்துட்டு அதனுடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இந்த மாதிரி வந்த பிறகு ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் தனியா பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துங்க கொஞ்சமாக. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த மிளகாய் பொடியெலாம் சேர்க்கும் போது அந்த கிரேவினுடைய டெக்ஸ்சராக இருக்கட்டும், அந்த கலராக இருக்கட்டும் சூப்பராக கிடைக்கும். இப்போ அரைச்சி விழுது வச்சுருக்கோம்ல, அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. உங்களுக்கு அப்படியே நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து லைட்டாக ஓரங்களில் பிரிஞ்சு வரும் ஒரு 2 நிமிஷத்தில்.
இப்போ இதில் ஒரு 3 பச்சை மிளகாவை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரத்துக்கு கலந்து விட்டுக்குங்க. அடுத்ததாக தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. ஒரு 1.5 கப் போல் தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை 8 துண்டுகளாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. நம்ம முந்திரி பருப்பு வறுத்து வச்சிருந்தோம்ல, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் நல்லா வெந்து அப்படி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் இதை நம்ம நல்லா வேக வைக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்திருக்கு. அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கொஞ்சமாக சர்க்கரை ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு. இது ஆப்ஷனல் தான், ஆனால் சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். கலந்து விட்டுக்குங்க. ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். நீங்கள் நினைக்கலாம் தக்காளி நடுவில் சேர்த்தமே வெந்திருக்காதுன்னு சொல்லிட்டு, தக்காளி சூப்பராக வெந்து வந்திருக்கும். இதில் நம்ம அந்த தக்காளியை கட் பண்ணி வதக்காமல் சேர்க்கறது தான் இதில் ஒரு மெயின் பாயிண்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக கஸ்தூரி மெத்தி நான் ஏற்கனவே போட்டுட்டேன். கடைசியாக கொஞ்சமாக பட்டர் சேர்த்துங்க. அவ்வளோதான், நல்ல ஒரு பர்ஃபெக்டான சுவையான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முக்கியமாக சப்பாத்தி, pulka, பூரியோடலாம் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். உங்களால் முந்திரி பருப்பை வந்து அந்த எண்ணெயில் வறுத்து சேர்க்கறதுக்கு விருப்பம் இல்லைன்னா அந்த இடத்த மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். வெறும் பிளெயின் கிரேவியாக கூட செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இது அப்படியே ஒரு வாரம் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம pulka ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மாவு 20 நிமிஷம் போல் எடுத்துக்கிச்சு. நல்லா ஒரு தடவை அழுத்தி விட்டு இப்படி பிசைஞ்சிக்கிங்க. கொஞ்சமாக இந்த மாதிரி சைஸில் வந்து உருண்டை எடுத்துட்டு கொஞ்சம் மாவை லைட்டாக அப்படி பூ போல் தூவி விட்டுட்டு நம்ம இதை வந்து விரிச்சிட வேண்டியதான். விரிக்கும் போது என்றைக்குமே வந்து புல்காக்கு ரொம்ப தின்னாகவும் விரிக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப திக்காகவும் இருந்துடக்கூடாது. சராசரியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூரிக்கெலாம் போடுவோம்ல, அந்த மாதிரி போட்டிங்கன்னா சூப்பராக வரும். அதே மாதிரி ரொம்ப அதிகமாக மாவு மேலே தூவிட்டும் வந்து நம்ம pulka போடக்கூடாது. அப்படி போட்டோம் அப்படின்னா மேலே வந்து கருப்பு கருப்பாக ரொம்ப அதிகமாகிடும். அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இந்த சைஸில் இருக்கணும், பார்த்துக்குங்க. மெலுசாக இருக்குது பாருங்கள். எல்லாத்தையுமே இந்த மாதிரி ரெடி பண்ணிங்க. இப்போ நம்ம இதை தவாவில் போட்டுடலாம். தவாவில் போடும்போது pulka போடுறதுக்கு 2 ஈஸியான மெத்தட் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு தடவை போடுறோம்ல, போட்டுட்டு ஜஸ்ட்டு ஒரு அரை நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக திருப்பி போட்டுருங்க. இப்போ மேலே பாருங்கள், உங்களுக்கு அந்த சின்ன சின்ன பபுள்ஸ் மட்டும் லைட்டாக இருக்கும். திருப்பி போட்டிங்கல்ல, அந்த திருப்பி போட்ட பக்கம் வந்து நல்லா வேக விடணும். அந்த மாதிரி நம்ம எண்ணெய்லாம் எதுவுமே தேய்க்கக்கூடாது இந்த இடத்துல. இதுவே நம்ம சப்பாத்தியாக இருந்தால் அடிக்கடி திருப்பி போட்டு எண்ணெய் தடவி விட்டு தேய்ச்சி விடுவோம், அப்படி சப்பாத்தி ரெடி ஆகிடும். ஆனால் இது அப்படி கிடையாது.
இப்போ ஒரு பக்கம் நல்லா அப்படியே சிவந்து வந்திருக்கணும். இப்போ உங்களுக்கு நான் திருப்பி காமிக்கிறேன். அதாவது ஆக்சுவலாக திருப்பி போடக்கூடாது, உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக திருப்பி காமிச்சிருக்கேன். இப்போ ஒரு பக்கம் வேகாத மாதிரி இருக்குல்ல, இந்த பக்கத்தை வந்து நம்ம ஸ்டவ்வில் நேரடியாக அப்படி காமிக்கணும். இது வந்து ஆக்சுவலாக வந்து விறகடுப்பில் பண்ணுவாங்க, அதுதான் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் நம்மக்கிட்ட இப்போ விறகடுப்பு இல்லைன்றதுனால ஸ்டவ்வில் தான் காமிக்கிறேன். எந்த அளவுக்கு நல்லா புஸ்ஸுன்னு அழகாக உப்பி வருது பாருங்கள். அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம எட்டு எடுத்து வச்சிட வேண்டியதான். ஒரு பக்கம் ஏற்கனவே நம்ம அந்த பேனில் போட்டப்போ வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் அழகாக வந்து அந்த அடுப்போட ஹீட்லேயே வெந்துடும். சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளோதான். ஒரு டேஸ்டியான pulka கூடவே cashew nut gravy ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த டேஸ்ட் வந்து வேற லெவலாக இருக்கும். ரெண்டுத்தினுடைய காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு முறை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.